கூடிய இந்த அவனியாபுரத்திற்கான இந்த ஜல்லிக்கட்டு விழாவை காண வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய முதல் அவனியாபுரத்திற்கு நான் முதல் முறை வந்திருக்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான தருணம். மதுரைனாலே வீரம், அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த ஜல்லிக்கட்டு விழா. இனிமேல் வருடா வருடம் கண்டிப்பாக உங்களை எல்லாம் வந்து சந்திச்சு இந்த விழாவில பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அந்த மாநகராட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கும், அவனியாபுரம் கிராம கமிட்டி சிறப்பான எனக்கு வரவேற்பு அளித்தாங்க. எனக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அத்தனை பேருக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிராம நிர்வாக குழு விழா கமிட்டியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்ப அந்த மாடை கவரு போடுங்கப்பா.
நன்றி, வணக்கம்.
அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களையும் காளையர்களையும் மாடுபிடி வீரர் பேணி காப்போம் என்றும் அவ்விளையாட்டில் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும்
காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும்.
அடுத்தபடியாக திரு முத்துக்கருப்பன் அவர்களுடைய மாட்டிற்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அவருங்க அமைச்சர் பெருமக்கள் தலைமையிலும் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும்
முதலில் இப்போ தொடங்கி வைப்பது இங்கே வருகின்றிருக்கிற நம்முடைய புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர்.
மரியாதை மாடு வழிய விடுங்க.
தயாரா இருங்க. தொட்டு கும்பிட்டுங்க. அழகுட அழகுட அற்புதம். கரெக்ட் கரெக்டுங்க.
ஆமா, யாரு சொல்றாங்களோ அந்த பொருளை மட்டும் எடுத்து கொடுங்க, அதை மட்டும் செய்யுங்க. ஆமா,
புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் அமீன் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா அழகுடா அட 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 அழகுடா அட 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 யாருமே அழகுடா அற்புதம்டா. அட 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 மாடு கருப்பன் பாய்ஸ் மாடு. அழகுடா அற்புதம்டா அட அற்புதம்டா. மாடு மட்டும் பிடி, கொம்ப பிடிக்காத. அழகுடா, ஒட்டிக்க ஒட்டிக்க, கத்திக்க, தூக்கிக்க, பரிச அள்ளிக்க. அழகுடா அழகுடா. கை தட்டுங்க, சத்தமே கேட்கல. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு புடி மாடு முடியா. கிஃப்ட் பேக் வாங்கி பாரு. வசந்தன் கோ வழங்கி பாரு, புடிச்சு பாரு. நெருங்கி வா, நெருங்கி வா, நெருங்கி வா. ஓடாத, ஓடி ஒளியாத, ஒடியாத புடி. ஓடாத, ஒடியாத புடி. அழகுடா அழகுடா அற்புதம்டா.
வசந்த
அழகுடா அழகுடா அற்புதம்டா. அருமையான மாடியா. அழகுடா அழகுடா அற்புதம்டா.
டி வி ராஜன் வழங்கும் கிரைண்டர் சில்வர் அண்டா வசந்தன்
பின்னாடி அழகுடா. ஒரு மாடு வெற்றி பெற்றது. நல்லா புடி, நல்லா புடி. அற்புதம்டா.
அட, கிஃப்ட் பேக் கொடுத்து விடுங்கப்பா.
சார், மாடு பிடிக்கிறவங்க நம்பர் இண்டிகேட் பண்ணுங்க.
முத்துக்குமார் அட்வொகேட் அவர்கள், திருப்பூர் முத்துக்குமார் அட்வொகேட் அவர்கள். அட, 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 அட. அப்பா. டோ, டோ, டோ. அப்பா, இனி.